என்ன பண்றான்னு தெரியுமா? அவ ரவுடி ரவுடி மாதிரி நடந்துக்கிறாமா. எங்க இருந்துமா பெத்தா அவள? வரட்டும், அவ படிக்க போயிருக்கால.
நீ நல்லா பாத்தியாடா? அவதானா?
என் கண்ணால பார்த்தமா, அவதாமா. இவன் கூட பார்த்தான், இவனை கேளு. அவ இன்னைக்கு வரட்டும், பாத்துக்கிறேன்.
இந்த வாத்தியாருங்க ஒரே நாள்ல மொத்தமா தலையில ஏத்த ட்ரை பண்றாங்க. ஒரே டயர்டு. அம்மா, ஒரு நல்ல ஃபில்டர் காஃபி போட்டு கொடுமா. இந்த எக்ஸாம், மார்க், ரிசல்ட் எவையா கண்டுபிடிச்ச அதெல்லாம்? ஐயோ, ஒரே டென்ஷன். இந்த ஆள்கிட்ட படிச்சுதான் கோட்டை விட்டோன்னு வேற ஆள்கிட்ட போனா அவனும் அப்படிதான் இருக்கான். கார்த்திக், அந்த விசிறிய கொஞ்சம் எட.
ஏய், என்ன விளையாடுறே நீ? பிச்சிரும் சொல்லிட்டேன். டியூஷன் ஸ்பெஷல் கிளாஸ் போய் சொல்லிட்டு ஊரை சுத்திட்டு இருக்க நீ. எல்லாத்தையும் நான் பார்த்தேன். விசில் அடிக்கிறது, வவ்வாலுக்கு பிறந்த மன்னாரு, குடிகாரன், தியேட்டர்ல எல்லாத்தையும் நான் பார்த்தேன்.
என்ன சொல்ற கார்த்திக்?
விளையாடுறே நீ? பிச்சிருவேன். படத்துக்கு போக மாட்டேன்னு சத்தியம் வேற.
என்ன பேசுற நீ? யார எங்க பாத்துட்டு என்ன சொல்ற? சத்தியமா நான் டியூஷன்ல இருந்தா வரேன். இவ்வளவு நேரம் நானும் குட்டி ரேவதி அங்கதான் இருந்தோம். நீ வேணா குட்டி ரேவதிக்கு போன் பண்ணி கேளு.
குட்டி ரேவதியா? அவெல்லாம் உனக்கு ஒரு ஃப்ரெண்டு. அவ மூஞ்சியா அவ ஆளும் கையில துப்பட்டா வச்சு சுத்திட்டு இருக்கா, கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம.
நீ ஏன் ஃப்ரெண்டு திட்ட, நான் உன் ஃப்ரெண்டு திட்டுவேன்.
திட்டுவியா? திட்டு, இப்ப திட்டு பாக்கலாம், திட்டு.
டேய் டேய் டேய்
டேய், நீ பார்த்தலடா, சொல்டா
டேய் விட்றா.
சொல்லு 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 சொல்லு.
சொல்றா.
டேய், எனக்கு என்னமோ அந்த பொண்ணு தான் இந்த பொண்ணான்னு சந்தேகமா இருக்குடா.